அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகளுடைய பாடத்தில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற அல்லாஹுடைய இரண்டு பெயர்கள் இஸ்முல்லாஹி Al Kareem அல் அக்ரம். அல்லாஹுடைய மகத்துவத்தை, அல்லாஹுடைய அருளை, அல்லாஹுடைய எல்லா பெயர்களையும், எல்லா தன்மைகளையும், எல்லா செயல்களையும், எல்லா உள்ளமைகளையும் சூழக்கூடிய அல்லாஹுடைய பெயர் Al Kareem அல் அக்ரம். குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துன் நம்ல் 40வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், நபி சுலைமான் அல்லாவிற்கு விருப்பத்திற்குரிய அந்த நபி அல்லாஹுடைய அத்தாட்சிகளை பார்க்கிறார்கள். ஜின்கள் அவர்களுக்கு கட்டுப்படக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிறார்கள். அல்லாஹுடைய அந்த அருளை பார்த்த அந்த நபி சொன்னார்கள், கால ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது அல்லாஹ் எனக்கு கொடுத்த ஃபதுல், அல்லாஹ் எனக்கு கொடுத்த சிறப்பு அருள் அது. ஏன் அல்லாஹ் எனக்கு இதை கொடுத்தான்? லியபுலுவனி அஷ்குர் அம் அக்ஃபுர், நான் அவனுக்கு நன்றி செலுத்தி வாழ்கின்றேனா அல்லது மாறுபட்டு வாழ்கிறேனா? குஃபுர் என்ற வார்த்தையை அல்லாஹ் நன்றிக்கு மாற்றமாக பயன்படுத்துகிறான். அல்லாஹ் அக்பர். ஷுக்குர் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துதல், குஃபுர் அல்லாஹ்வை மறுத்தல் என்ற வார்த்தை அல்லாஹ் நன்றிக்கு மாற்றமாக இருப்பதற்கும் அல்லாஹ் பயன்படுத்துகிறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், வமன் ஷக்கர ஃபஇன்னமா யஷ்குரு லினஃப்ஸிஹி, யார் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினாரோ அவர் தனக்கே நன்றி செலுத்தியவராவார். வமன் கஃபர், யார் அல்லாஹ்வை மறுத்தாரோ, யார் அல்லாஹ்விற்கு நன்றிக்கு மாற்றமாக நடந்தாரோ, ஃபஇன்ன ரப்பி கனியுன், அல்லாஹ் யார்? அல் கனி, நிச்சயமாக என்னுடைய இறைவன் அல் கனி, எந்த தேவையும் அற்றவன், எந்த படைப்புடைய தேவையும் அந்த அல் கனிக்கு கிடையாது. சுப்ஹானல்லாஹ். அவன் படைத்த மலக்குகளுடைய தேவையோ, ரசூல்மார்களுடைய தேவையோ, மலக்குகளுடைய தேவையோ, ஏன் அவன் அனுப்பிய ரசூல்மார்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதங்கள் என எந்த தேவையும் அற்றவன். உலக மக்கள் எல்லோரும் அவனை வணங்கினாலும் அவனுடைய ஆட்சியில் எதுவும் உயராது. உலக மக்கள் எல்லோரும் அந்த படைத்த இறைவனை புறக்கணித்தாலும் அவனுடைய ஆட்சியில் எதையும் அது குறைக்காது. அல் கனி அல் ஃபஇன்ன ரப்பி கனியுன். அந்த அல் கனி என்ற அந்த அல்லாஹுடைய தன்மைக்கு பிறகு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அல் கனி கரீமுன், என் இறைவன் கரீமானவன். சூரத்துல் இன்ஃபிதார் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான் 6வது 7வது 8வது வசனத்தில், யா அய்யுஹல் இன்சான் மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம். அல்லாஹு அக்பர். மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம். அந்த Al Kareem உடைய கரீமாகிய ரப்பாகிய அல்லாஹுவை விட்டு உங்களை திருப்பக்கூடியது எது? எது அல்லாஹ்வை விட்டு உங்களை திருப்புகிறது? ஏன் மனிதர்களை அல்லாஹ்வை விட்டு திரும்பிச் செல்கிறீர்கள்? அல்லதி ஹலகக ஃபஸவ்வாக ஃபஅதலக் ஃபி ஐ சூரத்தின் மா ஷாஅ ரக்கபக். அவன் படைத்தான் உங்களை, உங்களை ஒருங்கிணைத்தான், நிலைப்படுத்தினான். அவன் எப்படி விரும்பினானோ அந்த உருவத்தில் அல்லாஹ் உங்களை ஆக்கினான். அப்படிப்பட்ட கரீமாகிய ரப்பை விட்டு உங்களை திருப்பக்கூடியது எது என்று அல்லாஹ் மனித இனத்தை பார்த்து கேட்கிறான். சூரத்துல் முஃமினூன் 116வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபதஆல அல்லாஹுல் மலிக்குல் ஹக். உண்மையான அந்த இறைவன், உண்மையான அந்த அரசன், மலிக்குல் ஹக், ஃபதஆல் உயர்வானவன், உயர்ந்தவன். லா இலாஹ இல்லாஹு, வணங்க தகுதியானவன் அவனை தவிர யாரும் இல்லை. ரப்புல் அர்ஷில் கரீமி, அந்த ரப்புடைய அர்ஷ் கரீமானது. கண்ணியத்துக்குரியவர்களை, இந்த வசனத்தில் அறிஞர்கள் இரண்டு வேற்றுமைப்படுகிறார்கள். கரீம் என்ற வார்த்தை அர்ஷை குறிக்கிறதா அல்லாஹுவை குறிக்கிறதா என்று. நாம் பொதுவாக ஓதக்கூடிய, முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக ஓதக்கூடியது ரிவாயத்து ஹஃப்ஸ், ஹஃப்ஸுடைய ரிவாயத் என்று சொல்வார்கள். அந்த ஹரக்கத்தின்படி லா இலாஹ இல்லாஹு ரப்புல் அர்ஷில் கரீமி என்று ஓதினால் இது அர்ஷைத்தான் குறிக்கும். ஆனால் மற்ற ரிவாயத்தில் ரப்புல் அர்ஷில் கரீமு, அல்லாஹுவை கரீம் என்ற வார்த்தை குறிக்கும், அல்லாஹ் கரீமானவன் என்று மற்ற ரிவாயத்தில் ஓதுவார்கள். நாம் பெரும்பான்மையாக ஓதக்கூடிய ரிவாயத்தில் கரீமி என்று ஓதினால் அர்ஷை குறிக்கும். அதனால் இந்த வசனம் அல்லாஹுடைய கரீம் என்ற தன்மையை குறிக்கிறதா அல்லது அர்ஷை குறிக்கிறதா என்பதில் அறிஞர்களில் வேற்றுமை உண்டு. இப்போ குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூன்று இடங்களில் அல்லாஹ் தன்னை கரீம் என்று அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான்.
ஒரே ஒரு இடத்தில் அல்லாஹ் தன்னை அல் அக்ரம் என்று அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான். என்ன வசனம் அது? நாம் எல்லோரும் அறிந்த வசனம் தான், சூரத்துல் அலக் மூன்றாவது வசனம். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா வரப்புக்கல் அக்ரம். வரப்புக்கல் அக்ரம், அவன் கரீமானவன், அவன் அல் அக்ரம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை பற்றி அல்லாஹ் எமக்கு அறிமுகப்படுத்துகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் அல்லாஹ் இறக்கிய முதலாவது சூரா சூரத்துல் அலக். அல்லாஹுவை பற்றி பேசக்கூடிய வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பெயராக முதல் முதலாக நபிக்கும் எமக்கும் அல்லாஹ் அறிமுகப்படுத்தியது ரப்புகல் அக்ரம். அல்லாஹு அக்பர். ரப்புகல் அக்ரம் என்ற பெயரைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனக்கு பயன்படுத்துகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வுடைய இந்த பெயரை தங்களுடைய ஹதீஸில் முழுமைப்படுத்தினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ கரீமுன் யுஹிப்புல் குரமா. அல்லாஹ் கரீம், கரீமுடைய தன்மையை சுமக்கக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். Al Kareem, அல் அக்ரம். Al Kareem என்றால் என்ன? பொதுவாக நாம் படித்திருப்பது Al Kareem என்றால் மேன்மையானவன், கண்ணியம் மிக்கவன். அல் அக்ரம் மேலான கண்ணியம் மிக்கவன். சிறப்பை சொல்லக்கூடிய வார்த்தை அல் அக்ரம். Al Kareem கண்ணியம் உள்ளவன், அல் அக்ரம் மேன்மையான கண்ணியம் உள்ளவன். இரண்டுக்கும் உள்ள வேற்றுமை. Al Kareem என்பதற்கு அறிஞர்கள் மத்தியில் பல அர்த்தங்கள் இருக்கிறது. அந்த மேன்மையை, அந்த கண்ணியத்தை ஒரே ஒரு அர்த்தத்தை கொண்டு சுருக்கிவிட முடியாது. அரபுகள் மத்தியிலும் சரி, சாதாரணமாக ஒருவரை அல் கரமுடையவர் என்று சொல்வதில் ஏராளமான அர்த்தங்களை அரபுகள் வைத்திருந்தார்கள். அரபுகளில் ஒருவரிடத்தில் கரமுடைய தன்மை இருக்கிறது என்றால் அவர்கள் சொல்லுவார்கள், அவர் கேட்கவில்லை என்றாலும் கொடுப்பார், அவரைத்தான் Al Kareem என்று அரபுகள் அழைப்பார்கள், கரீம் என்று அரபுகள் அழைப்பார்கள். ஆனால் அல்லாஹுவை Al Kareem என்று அழைக்கும் போது அறிஞர்கள் மத்தியில் ஏராளமான பொருள்கள் அந்த வார்த்தைக்கு உட்படுத்தப்படுகிறது. இமாம் குர்துபி ரஹிமஹுல்லா தங்களுடைய தஃப்சீரில் Al Kareem என்ற வார்த்தைக்கு அர்த்தம் சொல்லும் போது மூன்று அடிப்படைகளை சொல்கிறார்கள். இந்த Al Kareem என்ற வார்த்தை இந்த மூன்றையும் சூழும். அல் ஜவாத், கொடையாளனவன், கணக்கின்றி கொடுக்கக்கூடியவன்.
பாவங்களை மன்னிக்க கூடியவன், கணக்கின்றி பாவங்களை மன்னிக்க கூடியவன். அல் அசீஸ் மகத்துவமிக்க மேன்மையானவன். அல்லாஹுடைய மகத்துவத்தை, அல்லாஹுடைய மன்னிக்கும் தன்மையை, அல்லாஹுடைய வழங்கும் தன்மையை குறிக்கக்கூடிய வார்த்தை என்று இமாம் குர்துபி ரஹிமஹுல்லா தங்களுடைய தஃசீரில் சொன்னார்கள். இன்னும் பல அறிஞர்கள் சொல்கிறார்கள், Al Kareem என்றால் ஹுவல் கசீருல் கைர் அதீமுன் நஃப, அதிகமான நன்மைகளை சுமக்கக்கூடியவன், அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடியவன். Al Kareem என்றால் அறிஞர்களின்படி அத்தாயிமு பில் கைர், நிலையாக நலவில் மட்டுமே இருக்கக்கூடியவன். Al Kareem என்றால் மகத்துவமிக்க ஆற்றல் உள்ளவன், மகத்தான உள்ளமை உள்ளவன். Al Kareem என்றால் எல்லா குறைகள் எல்லா தீங்குகளிலிருந்தும் நீங்கியவன், அல் குத்தூஸ் அவன். Al Kareem என்றால் கண்ணியம் அளிப்பவன், அருட்கொடை அளிப்பவன், மேன்மை அளிப்பவன். Al Kareem என்றால் நல்லா கேளுங்க, Al Kareem என்றால் கொடுப்பான் எதையும் எதிர்பார்க்காமல். Al Kareem என்றால் கொடுப்பான் எந்த ஒரு